السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல் பக்ரா சூராவினுடைய 35 மற்றும் 36வது வசனத்துடைய விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று ஆதம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்திலிருந்து ஷைத்தான் வழிதவர செய்து புனிதமான அந்த பாக்கியம் நிறைந்த இடத்தை விட்டு உலகிற்கு இறக்க செய்தான் என்ற விஷயத்தை படித்தோம். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யார் என்ற விளக்கத்தை இன்று பார்க்கலாம். நாளை அந்த மரம் என்ன மரம் என்பதையும், ஒரு பாம்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், சைத்தான் எப்படி சொர்க்கத்துக்குள் நுழைந்தான் என்ற மூன்று பாகங்களாக பார்ப்போம். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தம் துணைவியரோடு சொர்க்கத்தில் தங்கிக் கொள்ளுமாறு தான் கூறியதாக அல்லாஹ் இவ்வசனத்தில் குறிப்பிடுகின்றான். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவதற்கு முன்னரே அவர்களின் துணைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு விட்டார்கள் என்று இவ்வசனத்தின் போக்கிலிருந்து தெரிய வருகிறது. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்த பின்னர் தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் மற்றும் சில நபித்தோழரிடமிருந்து பின்வருமாறு தகவலை குறிப்பிடுகின்றார்கள். அதாவது, சொர்க்கத்திலிருந்து ஷைத்தான் வெளியேற்றப்பட்டான். பின்பு அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குடியமர்த்தப்பட்டார்கள். அவர்கள் தனி மனிதராகவே அதில் உலவி வந்து கொண்டிருந்தார்கள். நிம்மதி அளிக்கும் வகையில் எந்த துணையும் அவர்களுக்கு இருக்கவில்லை. இந்நிலையில் சற்று தூங்கி எழுந்தார்கள். அப்போது அவர்களின் தலைக்கு அருகே ஒரு பெண்மணி அமர்ந்திருந்தார். அல்லாஹ் அந்த பெண்ணை ஆதமின் விலா எலும்பிலிருந்து படைத்திருந்தான். அப்பெண்ணிடம் நீ யார் என கேட்டார்கள். நான் ஒரு பெண் என அவர் கூறினார். நீ எதற்காக படைக்கப்பட்டாய் என கேட்டார்கள். நீங்கள் என்னிடம் அமைதி பெறுவதற்காக என்று அவர்கள் பதிலளித்தார்கள். அவ பாருங்க, என்ன பெண்கள் ஹலாலான முறையில் ஒரு பெண் அப்படி என்பது அமைதி பெறுவதற்கு தான். இது ஒவ்வொரு ஆணும் மனசில் பதிய வைக்கணும். ஹலாலான முறையில் ஒரு பெண் என்பது பாருங்க, மறுபடியும் அந்த வசனத்தை படிக்கிறேன் பாருங்க, அந்த விஷயத்தை. அப்பெண்ணிடம் நீ யார் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்க. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் ஒரு பெண் என அவர்கள் கூறினார்கள். நீ எதற்காக படைக்கப்பட்டாய் என கேட்டார்கள். நீங்கள் என்னிடம் அமைதி பெறுவதற்காக என்று அவர்கள் பதிலளித்தார்கள். அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெற்றிருந்த ஞானத்தை பார்த்து தெரிந்து கொள்ளும் வகையில் வானவர்கள், ஆதமே, அந்த பெண்ணின் பெயர் என்ன என்று கேட்டனர்.
அதற்கு ஹவ்வா என பதிலளித்தார்கள். ஏன் ஹவ்வா என பெயர் சூட்டப்பெற்றது என கேட்டனர். அதற்கு அந்த பெண் உயிருள்ள ஒன்றிலிருந்து படைக்கப்பட்டிருப்பதால் என்று கூறினார்கள். ஹவ்வா என்பது ஹய்யூ, உயிருள்ளது என்பதிலிருந்து மருவியது என்பார்கள். அப்புறங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு ஆணுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவங்க. இன்னும் அவங்க நிம்மதி அமைதி பெறுவதற்காக இவர்கள் படைக்கப்பட்டாங்க. ஆண்கள் பெண்களிடத்தில் அமைதி பெறுவதற்காக படைக்கப்பட்ட விஷயம். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் குறித்து இமாம் அவர்கள் பதிவு செய்யக்கூடிய இந்த விஷயம், அல்லாஹ் நெருங்க வேண்டாம் என்று கூறிய அந்த மரம் என்ன மரம்? இன்ஷா அல்லாஹ் இது நாளைக்கு படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைர். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.